Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron, subscribe channel, support my channel, like the bell button. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூளை முட்டி முக்கி கொண்டிருக்கின்ற முக்தார் அப்படிங்கிற அவருக்கு வந்து மூளை முட்டினே பேர் வைக்கலாம். மூளை முட்டி முக்தார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். Seeman அவர்களை வந்து கிழித்து தொங்க விடுவதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட். ஓகே, Seeman அப்படிங்கிற ஒரு மனிதரை வந்து கிழித்து தொங்க விடுவதில் ஸ்பெஷலிஸ்ட். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர், பல லட்சம் மக்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர், பல லட்சம் மக்கள் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காக பிடிப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு மக்கள் தலைவனாக இருக்கக்கூடிய ஒருத்தரை அவனா எப்படியா பையன், இந்த பையன், இந்த பையன், விளங்காத பையன், பொம்பளை பொறுக்கி, அந்த பொறுக்கி இருக்க என்ன என்ன கெட்ட வார்த்தைகள் உண்டோ எல்லா கெட்ட வார்த்தைகளும் நானாவது இப்போ பீப்பு போட்டு பேசினேன். அந்த பீப்பு கூட போடாம தெள்ள தெளிவா பேசுறாரு அவருடைய சேனல். அவர் வந்து நான் என்ன, எனக்கு வந்து நான் ஒரு சாதாரண ஒரு ஆளாக தான் கேட்குறேன். Seeman வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியை பிடிச்சிட்டாரா? நீங்கள் வந்து இந்த அளவுக்கு குறை சொல்லி குற்றம் சொல்லி அவரை வந்து இவ்வளவு டார்கெட் பண்ணுறதுக்கு, ஒருவேளை அவர் வந்து கட்சியை வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருந்துருக்கணும். பிடிச்சி மக்களுக்கு நான் செய்கிறேன், நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னதை வந்து செய்யாமல் இருந்திருக்கணும். அப்படிங்கிற போது அவர் நம்மளை விமர்சிக்கிறது வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. இந்த கெட்ட வார்த்தை பேசுனது கூட சரின்னு சொல்லலாம். ஆனால் தமிழகத்தில், இதே தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் வந்து ஆட்சி அமைச்சு தன் சொன்ன சொல்ல ஒன்று கூட நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திக்கிட்டு, மக்களை இன்னுமே வறுமையில வச்சுக்கிட்டு, ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்லாமல் மக்களை வச்சுக்கிட்டு, இந்த நேரத்து கூட பார்த்தேன், ஒரு கட்சியினுடைய ஒரு பிறந்தநாள் கூட்டம் ஒன்று நடத்திருக்காங்க. அதில் வந்து மக்கள் எல்லாம் சேர தூக்கிட்டு போகிற ஒரு பிச்சைக்கார மக்களாக என் மக்களை வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆட்சியை, எந்த ஒரு ஆட்சியும் பற்றி ஒரு வார்த்தை வாயை திறக்க மாட்டீங்களே. அப்படி மக்களை இப்படி ஏமாத்தி பிச்சைக்கார மக்களாக வைக்கக்கூடிய ஆட்களை பற்றி உங்களுக்கு பொங்க மாட்டேங்குது. அவங்கள இந்தந்த பச்சை பச்சை வார்த்தைகள்ல நீங்க திட்ட மாட்டீங்களே. அப்போ உன்னைய மூளை முட்டி முக்தார்னு சொல்லாம வேற என்ன முட்டி முக்தார்னு சொல்லலாம். அது போக பெண்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தாலே அதுக்கு குஞ்சு முட்டி முக்தார்னு சொல்லலாம். பெண்கள்னு ஒரு விஷயத்தை பார்த்தா அந்த அளவுக்கு அப்படியே உருகிரும். ஏன்னா எதனால நான் இவ்வளோ கோபத்தில் பேசுறேன்னா, Seeman ஐ கிழிச்சு தொங்க விட்டதுக்காகன்னு கேட்டால் கிடையாது. ஒருவேளை இந்த ஆள் எல்லாரையுமே விமர்சிப்பாரு அப்படின்னா இவரை வந்து நம்ம குறை சொல்லவே முடியாது. வா பர்ஃபெக்ட், எல்லார்ட்ட உள்ள குறையும் நேர்மையா சொல்றான்ப்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். 3-4 கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதே தலைவர்களாக இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம இடத்துல இருக்காங்க. அவங்கள பற்றி இவர் பேச மாட்டாப்புல. அப்புறம் வந்து குழந்தை திருமணம் பண்ணவரை பற்றி பேச மாட்டாப்புல. தன்னுடைய குழந்தையே திருமணம் பண்ணவரை பற்றியும் பேச மாட்டாப்புல. அப்புறம் வந்து சொன்னதான் ஆட்சியில் இருப்பாங்க, சொன்ன சொல்லுல ஒன்னா கூட நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. பச்சை புழுகுனியா இருக்கும். நாங்கள் இருக்கும்போது மதுக்கடைகளை மூடியே தீர வேண்டும் அப்படின்னு போராடுவாங்க. இங்கே வந்த பிறகு மதுக்கடையை ஒன்று கூட அவங்க வந்துருவாங்க. வந்த பிறகு ஒரு மதுக்கடையை கூட மூட மாட்டாங்க. இதை பற்றி இந்த ஆள் பேசவே இல்லை. இதுலேயே ஏமாத்துக்காரன் பைசா வாங்கிட்டு ஏமாத்துறான்னு தெரிஞ்சு போச்சு. இதை விட முக்கியமாக அன்னபூரணி அரசு அம்மா அப்படின்னு ஒரு அம்மாவை பேட்டி எடுக்க போகிறோம். அந்த பேட்டியை நான் கடைசி வரை உட்காந்து பார்த்தேன் சார். கடைசி வரை உட்காந்து பார்த்தேன் சார். 1ஆம் நம்பர் ஃப்ராடு சார். ஒரு பொம்பளை 1க்கு 4 புருஷன் வச்சிருக்கா. அந்த 4 புருஷன் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தான் அந்த உலகத்தையே ஆள வந்த அம்மான்னு உருட்டுறா. இது பச்சை உருட்டுன்னு எல்லாருக்கும் தெரியுது, நடக்கக்கூடிய நாடகம் தெரியுது. இந்த நாடகத்தை முக்தார் வந்து பேட்டி எடுக்க போனாருன்னா எனக்கு பயங்கர குஷி ஆயிட்டு, இந்த கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருவானப்பா அப்படின்னு நினைச்சேன். வீடியோ தொடக்கத்தில் வந்து அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணியிருக்காருல, இப்போ புதுசாக ஒருத்தர், அதாவது அரசுங்கிறவ இறந்து போய் இன்னொருத்தர் உடம்புக்குள்ள வந்து அவர் இவரை கல்யாணம் பண்ணியிருக்காராம். இந்த விஷயத்தை இவர் வீடியோ எடுக்க போயிருக்காரு. அப்போ சரியா கிழிச்சுவாருன்னு நினைச்சேன். முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி கிழிக்கிற மாதிரி ஆரம்பிச்சாரு. கடைசியாக ரெண்டா கேட்காரு, நான் வந்து அரசு இறந்து போன அரசு ஏன் உடம்புக்குள்ள வர்றதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்கான். அரசு வந்து ஏன் உடம்புக்குள்ள, முக்தார் உடம்புக்குள்ள. அப்போ ஆசை எப்படி இருக்கு, அந்த ஆண்டிக்கு ஆட்டை போடணுங்கிற ஆசை இருக்கு உனக்கு. சரி, கடைசியாவது ஏதாவது சொல்லி கிளிய வைப்பான்னு பார்த்தா அந்த அம்மா போய் அதில் அழிச்சா, உங்க மனசு நல்ல மனசு, உங்க அப்படி மனசு இப்படி மனசு, கடைசியாக ஒண்ணுமே சொல்லலை. அப்படியே அழகா ஸ்மூத்தா முடிச்சு இந்த அம்மாட்ட எல்லாரும் போலாங்கிற மாதிரி முடிச்சு விட்டான் அந்த வீடியோவை. எனக்கு என்னடா ஒரு ஆட்சி அதிகாரத்துல ஏறலை, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு மக்கள் மத்தியில கேட்டுட்டு இருக்காரு. அவர் சொல்ற திட்டங்களெல்லாம் இத்தனை மக்கள் வந்து நம்பி அவர் பின்னாடி இவ்வளவு அணிவகுத்து நிக்கிறாங்க. சரி, வந்தவனுங்க இது வரைக்கும் திரும்பி திரும்பி இருக்கவனுங்க சொல்ல ஒரு வார்த்தையை கூட நிறைவேற்றல. இவன் என்னத்தையே சொல்லுகான், நல்லவனோ கெட்டவனோ, ஏன் இருக்கக்கூடிய எல்லாரும் யோக்கிய மண்ணாங்கட்டிலே இருக்கானுங்க அப்படி கிடையாது. எல்லாரும் எல்லா வேண்டாத வேலையும் பார்த்தானுங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அதை பற்றி நம்ம இது பண்ண மாட்டோம். இப்போ இவன் மேலே 1000 குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு இந்த குற்றச்சாட்டுன்னு ஒரு சின்னதையே பெருசாக பூதாகரமாக்கி பேசுகிறோம். யாரா Seeman. அப்படி பேசும்போது நம்மகிட்ட ஒரு வாய்ப்பை தான் கேட்குறேன், எனக்கும் தாங்கப்பா, நான் இதெல்லாம் செய்கிறேன், இவ்வளோ திட்டங்கள் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம், இல்லைன்னா இது மாதிரி பச்சை பச்சையாக ஏசலாம், தப்பில்லை. ஆனால் அவரை இந்த கிளி கிழிச்ச இதே முக்தார் மூட நம்பிக்கையில ஃபர்ஸ்ட் 1ஆம் நம்பர் உருட்டு, ஏமாத்துலையும் ஏமாத்து. அவங்கள்ட்ட போய் இந்த கிளிப்பை கிழிப்பான்னு பார்த்தா அவன்கிட்ட போய் ஈன்னு கிழிச்சிட்டு வந்திருக்கான். இதை பார்த்த தான் எனக்கு தெரிஞ்சு, ஆடா பைத்தியக்கார பையில நீ வந்து. அப்போ எனக்கு தெரிஞ்சு என்ன தோணுச்சு தெரியுமா, அன்னபூரணிட்ட காசை வாங்கிட்டான். வாங்கிட்டு வீடியோ அப்படியே எடுக்க மாதிரி எடுத்து அந்த அம்மாவை பிரபலப்படுத்தி வச்சுப்போம். இப்போ இன்னும் ஒரு முட்டா பைக்கா ஒரு 5-6 பைக்கா கஷ்டத்தில் கிடப்பான்ல, அவன் போய் அன்னபூரணி ஆச்சு அம்மா கையில் காலில் விழுந்தாளா நமக்கு நிம்மதி கிடைச்சிருமா அப்படின்ட்டு போவான். அதுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காப்புல. ஓகே, இப்போ லாஸ்ட்டாக விஜயலட்சுமின்னு ஒரு அம்மாவை கூட்டு வந்து வச்சு அவன் விளங்காத்தவங்கள அவன், அதாவது அவரை ஏசது மாதிரி அவங்க அவரை ஏசது மாதிரி இவரே ஏசுறாப்புல. அவன் சரியான அந்த பையன் இல்லை, அவன் சரியான அந்த பொம்பளை பொறிக்கு இல்லை, அவன் இப்படிப்பட்ட பையன் இல்லை, அவன் அப்படிப்பட்ட பையன் இல்லை. என்ன வெஞ்சன்ஸ்? இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கட்டா, Seeman அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு யங்ஸ்டர்ஸான ஒரு இளைஞர் பட்டாளம். அது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணுறது யாருடைய கூட்டம்? யாருடைய கூட்டம்? அவர் பேரை சொன்னாலே இங்கே ஒவ்வொருத்தனுக்கும் நரம்பு பொட்டைக்கும். அந்த மாதிரி ஒரு தமிழ் தலைவனுடைய கூட்டம், அவருடைய வரலாறை படித்து வரக்கூடிய கூட்டம். இந்த முக்தாரை நினைச்சா இவ்வளவு செகண்ட்ல ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போடுவாங்க. முடியுமா முடியாதா? முடியும். ஆனால் அதை செய்யறதுக்கு இங்கே இந்த இது எடுக்கப்படலை. ஓகே, ஸோ அந்த வகையில் அவங்கள பாராட்டணும். அதாவது இவ்வளவு, அதாவது லைட்டாக தண்ணியை போட்டுக்கிட்டு இந்த ஒற்றை குச்சி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இந்த எல்லா கலைகளும் கற்றுக்கிட்டு உடம்புலையும் வலுவை ஏற்றிக்கிட்டு உண்மையான ஆசான் எந்த பிரச்சனை வந்தாலும் அமைதியாக இருப்பான். பொறுமையாக இருக்கவனே மிகப்பெரிய வீரன்னு சொல்லக்கூடிய எனக்கு சொல்லித்தந்தா என்னுடைய வர்ம அடிமுறை ஆசான் அவர் சதீஷ் வந்து அடிக்கடி தான் சொல்லுவார், பொறுமையாக இருக்கிறாம்ல அதுதான் உண்மையான வீரம் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க பண்ணுற வேண்டாத வேலைக்கெல்லாம் அவருடைய பின்னாடி உள்ள சகோதரர்களுக்கு பொறுமையாக இருக்காங்க. அதனால இவங்கெல்லாம் தப்பிச்சு போயிட்டு இருக்கிறான். இறங்கணும்னு ஒரு வேளை எதுனா எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் இருக்குது. ஏன்னா நானுமே பார்க்க தான் செய்யும், என்ன பச்சை பச்சை நான் Seeman உக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு இது சொல்லவே இல்லை. நான் சொல்கிற ஒரு விஷயம் இதுதான். சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு Seeman உக்குன்னு Seeman அப்படிங்கிற நான் ஒரு வார்த்தையை பேசினா எத்தனை பேர் கொடியை தூக்கிட்டு வரீங்க? நீங்களாம் வேற ஒரு கட்சியை சார்ந்தவனாவே இருங்க, உங்க கட்சியில உள்ளவங்க சொன்ன வார்த்தையை காப்பாத்துனாங்களா? குடியை நாங்கள் வந்து சுத்தமாக இது பண்ணுவோம்னு சொன்ன நடந்துச்சா? எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும்னு வந்துச்சா? வரல. நீட் தேர்வு நடத்தப்படும் நடந்துச்சா? நடக்கல. அப்போ சொன்ன வார்த்தைகள் எதுவுமே இத்தனை வருஷம் ஆகியும் நிறைவேற்றப்படாம பிச்சைக்கார மக்கள் 1000 ரூபாய்க்கு கையேந்திரான் போய் ஐயா 1000 ரூபா போட்டுருங்க ஐயான்னு பிச்சைக்கார இருக்கிறான். அதான் நேற்று சொன்னோம்ல அந்த நிகழ்ச்சியில பிரதர் கேட்டீங்களா கணேஷ் ப்ரோ, ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே உட்கார்ந்துருக்க சேரெல்லாம் மக்கள் களவாண்டு போகுது. எல்லா மக்களும் வரிசையா வீட்டுக்கு தூக்கிட்டு போகுது.
பார்த்துட்டேன்.
அப்பா கிடைச்சா போதும்னு. சில இடங்கள்ல என்ன நடக்குன்னா பழக்குளம் இருக்குல்ல தொங்க போட்டிருக்கான், அதை அறுத்து கொண்டு போகுது. பிச்சைக்கார மக்களா இருக்கு நம்ம மக்கள்.
அப்படி ஆகிட்டாங்க.
ஆமா, ஒரு வாழை குலைக்கு அளந்து போய் கிடக்கான், ஒரு சேருக்கு அளந்து போய் கிடக்கான். இந்த மாதிரி பிச்சைக்கார மக்களா தான் நம்ம மக்களை வச்சிருக்கான். இதுக்கா ஒரு அரசாங்கம் இதை மாத்தலான்னு ஒருத்தன் சொன்னான். சரி இவன் மாத்துவானு நானுமே அவருக்கு சப்போர்ட் பண்ணேன். மாத்துறான்னு சொல்றானே, மாத்திட்டா நல்லா இருக்குமே, நல்லா இருக்குமே நம்ம சமுதாயம். இங்க பாரு, நான் பிச்சைக்காரனா இல்லை, எனக்கு 3 வேளை சோறு கிடைக்குது, சத்தம் போடாமல் இருக்கலாம் என் வேலையை பார்த்துட்டு. நான் எதுக்கு பேசுறேன், எதுக்கு பேசுறேன்? ஏன் நான் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி, நான் அந்த மாதிரி கையேந்த மாதிரி என் மக்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்குமே, அதுக்காகத்தான் நான் சொல்றேன். இவன் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்றேன், நான் செஞ்சுட்டா என் மக்கள் எல்லாம் நல்லா இருக்குமே, இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்றேன். இது கூட அந்த முட்டா பையங்களுக்கு புரிய மாட்டேங்குதே. ஒருத்தனை போட்டு கலாய்க்கிறதும் ஒருத்தனை போட்டு ஏசுறதும்.
அடுத்து எந்த ஒரு கட்சியை சார்ந்து பேசுகிறவனா சரி, நம்ம கட்சியில் உள்ளவங்க இது பண்ணாங்களான்னு நினச்சிக்கிட்டு பொதுநலம் சார்ந்து பேசுங்கடா. தனக்கு மட்டும் நம்ம இந்த கட்சியில் இருக்கணும் நமக்கு பாதுகாப்பு இப்படின்னு மட்டும் இருக்காதீங்களா. இப்படி இருந்தால் வருங்காலம் உங்கள் பிள்ளைகளுக்கு தாண்டா சேர்த்து கஷ்டம். கிறுக்கு பயில்களா. இந்த முக்தார் எனக்கு அவ்வளவு கோபம் வருது. அண்ணன் எனக்கு Seeman பேசுறதுல சத்தியமாக கோபம் வரல. சரி, அவன் ஒரு விமர்சகன் இப்படி, ஆனால் இப்படி பச்சை பச்சை வார்த்தைகள்ல பேசக்கூடாது, தப்பு தான். அதை யாருமே கேட்கறது இல்லை. அவனுக்கு எதிராக இருந்து பேட்டி எடுக்கக்கூடியவங்க கூட நீங்கள் ஏன் இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுறீங்கன்னு சொல்லி. அதில் இந்த எடப்பாடியார் வந்து சூப்பராக பேசினார் எடப்பாடியார்.
சூப்பரா பேசுங்க.
ஏன்னா நீ இந்த Seeman Vijayalakshmi விஷயத்தை பற்றி அது அவருடைய பர்சனல் இல்லையா, அதை பற்றி பேசி அவரோட கட்சி இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சியில் ஒரு கூட அந்த அவருடைய பர்சனலை பற்றி பொது வழியில் பேசுறது வந்து கேவலமான விஷயம். அடுத்தவனுடைய பர்சனலை பொது வழியில் பேசுறது கேவலமான விஷயம்னு அழகா சொன்னார். உண்மையிலே அந்த மனுஷனுக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கணும். எடப்பாடியாருக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்க மனுஷன். முட்டா பயிலுக்கு இது இல்லையா, இது இல்லையா.
வேற எவ்வளவு விஷயங்கள் அதை பேசணுங்க.
அந்த அன்னபூரணி அவன் எடுத்தா மாதிரி இன்டர்வியூ சத்தியமா எனக்கு தாங்கவே முடியல. நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது, இப்படி ஒருத்தி இப்படிலாம் பண்ணிருக்கிறா, இவ்வளோத்துக்கு ஏமாத்திட்டு இருக்கா, நான் தான் கடவுளுங்கிறா, சக்தியை நீங்க இது பண்ணி பாக்குறீங்களா, தெரியுதா அப்படின்றா. அவளை கலாய்களான்னு கலாய்ச்சி விடுவான்னு பார்த்தா, நான் வந்து அரசா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கான். அவன் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா இன்னும் கிழிச்சிட்டு ஆகா என்னத்தை சொல்ல இவனுங்களை. இந்த மாதிரி பசங்களை நம்ம தான் வந்து இன்னொருத்தனை வந்து அவன் ஏசுறான், நம்மளுக்கு பிடிக்காதவனை ஏசுறான் அப்படின்னு சொல்லி நம்ம வளர்த்து விட வளர்த்து விட இவங்க வந்து சமுதாயத்தில் நல்லதை விதைப்பாங்கன்னு கேட்டால் நல்லதை விதைக்க மாட்டாங்க, நாசமானதான் விதைப்பாங்க. பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. பாய் பாய். நானும் Seeman கிழிச்சு தொங்க விட்டது முக்தார் கிடையாது. சீமான்கிற ஒரு விஷயம் ஒரு ஆளாய் கிழிச்சு தொங்க விடணுங்கிற பேர்ல அவனே அவனை கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு கிடக்குறான். ஓகே, அவரை மட்டும் கிழிச்சான்னா அவன் வந்து வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். கிழிக்கிறதா இருந்தா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இதை விட மோசமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடியவங்களை தைரியமாக நீ கிழிச்சேன்னா நீ உனக்கு நான் ஒரு ஹேட்ஸாக போடுவேன்ப்பா. ஏன் அதை விட்டுக்கிட்டு ஆட்சிக்கே வரல, அவங்களே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு மக்கள்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டு இருக்காங்க. அவனை போட்டு கிழிக்கிறதுல உனக்கு என்ன கிடைக்கும்? யாரை கிழிக்கணுமோ அவங்கள நீ கிழிச்சனா நீ சரியான ஆள். இல்லைன்னா இதுக்கு என்ன பேர் சொல்லலாம்?
சைலண்ட்
ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்கடா இவருக்கு ஒரு பேர் வைக்கிறதுக்கு.
யாரு முக்தாருக்கா?
மூளைமுட்டி, மூளைமுட்டி
கோமாளி. தப்பா
தப்பாயிருமா? சரி, நம்ம கேவலமான வார்த்தைகள் வைக்க வேண்டாம்.
முட்டா முத்தார்.
சரி, ஏதோ ஒண்ணு. சரி, அவருக்கு நீங்களே நீ இது சூப்பரா இருக்கு. பார்க்கிற மக்கள் நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, முக்தாருக்கு ஒரு பேர் வச்சு இதை போடுங்க. நாம அது என்னென்ன பேருன்னு பார்க்கலாம். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.